Hi friends, welcome to Saravedi VLOGS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனீங்கன்னா, நாளை மறுநாள் நடக்க இருக்கும் மேல் அரசம்பட்டி எருது விடும் திருவிழா வீதியோட சிறப்பு நேர்காணல் தான் பார்க்க போறீங்க. இந்த தெரு வந்து 72,000 ரூபாய் முதல் பரிசு வச்சிருக்காங்க. மொத்தம் 51 பரிசு வச்சிருக்காங்க. வீதி வந்து நெட்டு தெரு, மண்ணு தெரு. வீடியோ முழுசா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்படியே அடிமண்டை. இங்கே ஸ்டார்ட்டு. டெத்துன்றதுனால இங்கே மண்ணு கொட்டாமிக்கிறாங்க.
நெட்டு தெரு நேராக தோப்புக்கு வந்துடுது. அப்படியே வந்து இப்படி இறங்கிடுது கீழே. வெளி ஓட்டம் ஓடுற மாடெல்லாம் வந்து வெளியே ஆள் நிற்க வச்சு பிடிச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா மேலே அப்படியே காடு ஏறிடும்.